பணத்தை சேமிக்கிறதுக்காக நிறைய பேர் கையாளுகின்ற ஒரு வழிமுறை தான் இந்த நிலையான வைப்பு. நிலையான வைப்பு என்பது வந்து உங்களிடம் இருக்கிற ஒரு பணத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்ற ஒரு பாதுகாப்பான பணத்தை சேமிக்கும் நடைமுறை அப்படின்றே சொல்லலாம். என்னிடம் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தான் இருக்கின்ற சொல்லி சொன்னால் அந்த ஒரு லட்சம் ரூபாயை வந்து ஏதாவது ஒரு வங்கியில் நான் நிலையான வைப்பில் போட்டால் அதற்காக எனக்கு ஒரு வட்டி வீதம் ஒன்று வழங்கப்படும். அந்த தொகையையும் சேர்த்து நான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா இந்த நிலையான வைப்பினுடைய தொகையை வந்து மாற்றிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் வந்து ஒரு பாரிய அளவான தொகை வந்து எனக்கு கிடைக்கும். இதுதான் மக்கள் கையாளுகின்ற ஒரு பாரம்பரியமான நடைமுறையாக வந்து காணப்படுது. நிறைய பேர் இந்த நிலையான வைப்பு நடைமுறைகளை வந்து பின்பற்றி கொண்டு வருகின்றார்கள். இதில் மக்கள் விடுகின்ற முதலாவது தவறு அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த நிலையான வைப்புக்காக வழங்கப்படுகின்ற வட்டி வீதங்கள் தொடர்பில் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறது தான். என்று சொல்லி சொன்னால் காலத்துக்கு காலம் நிறைய வங்கிகளில் வந்து இந்த நிலையான வைப்பினுடைய வட்டி வீதங்கள் வந்து மாற்றம் அடைந்து கொண்டிருக்கும். நாங்கள் புத்திசாலித்தனமாக இந்த நிலையான வைப்பை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த வங்கியில தற்போது அதிகமான வட்டி வீதம் வழங்குகின்றார்கள் என்பதை வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்ற போல இந்த பணத்தை வந்து கையாள வேண்டும். அடுத்தது வந்து இந்த நிலையான வைப்பினுடைய வகைகள். ஒவ்வொரு வங்கியுமே இந்த நிலையான வைப்புகள் தொடர்பில் வந்து காலத்துக்கு காலம் வித்தியாசமான ஒரு வழிமுறைகளை வந்து கொண்டு வருவார்கள். இந்த நிலையான வைப்பு என்பதுதான் அடிப்படை கன்செப்டாக இருக்கும். ஆனால் அதனுடைய பெயர்கள் வடிவங்கள் வந்து மாற்றம் அடைந்து கொண்டு இருக்கும். இது வந்து தங்களுடைய பிஸ்னஸுக்காக அவர்கள் செய்வது. ஆனால் நாங்கள் இது தொடர்பான தகவல்களை வந்து சரியாக அறிந்து வைத்திருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் இந்த நிலையான வைப்புகள் மூலம் வந்து நாங்கள் அதிகமாக பணத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவேதான் இந்த நிலையான வைப்புகள் தொடர்பில் வந்து மக்கள் சரியான அப்டேட்டாக இருக்க வேண்டும். எந்த வங்கியில எந்த மாதிரியான நிலையான வைப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்குது, அதிகூடிய வட்டி வீதத்தை எந்த வங்கிகள் வழங்குது என்பது தொடர்பில் வந்து நீங்கள் தகவல்களை அறிந்து கொண்டு இருக்க வேண்டும். அடுத்த விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் முதலீடு. இந்த நிலையான வைப்புக்கும் முதலீட்டுக்கும் வந்து பாரிய வித்தியாசம் என்பது இருக்குது. இந்த நிலையான வைப்பு என்பது வந்து ஒரு பாதுகாப்பான பணத்தை சேமிக்கும் நடைமுறை அப்படின்றே சொல்லலாம். ஆனால் இந்த முதலீடு என்பது வந்து பாதுகாப்பற்ற ஒரு பணத்தை சேமிக்கும் நடைமுறை அப்படி என்று சொல்லலாம். இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் என்பது இந்த பாதுகாப்பு தொடர்பில் தான். இந்த பாதுகாப்பு என்ன என்பதை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ரிஸ்க். இந்த ரிஸ்கை எடுக்க விரும்பாதவர்கள் தான் இந்த நிலையான வைப்பின் பக்கம் நிற்பார்கள். ரிஸ்கை எடுக்க விரும்புபவர்கள் வந்து எப்பயுமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற முதலீட்டின் பக்கம் வந்து நிற்பார்கள். இப்ப நாங்கள் என்ன மாதிரியான நடைமுறையை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும்? நிலையான வைப்பை வந்து தேர்ந்தெடுப்பது வந்து பாதுகாப்பானதாக இருக்குமா, இல்லாவிட்டால் முதலீட்டை வந்து தேர்ந்தெடுப்பது வந்து எங்களுக்கு நன்மை பயக்குமா என்பது தொடர்பில் நாங்கள் ஒரு தெளிவான முடிவினை வந்து எடுக்க வேண்டும்.
நிலையான வைப்பு என்பது ஒரு குறுகிய காலத்துக்கும் போடலாம், நீண்ட காலத்துக்கும் ஐந்து வருடங்கள் வரைக்கும் வந்து வங்கிகளால் வழங்கப்படுது. இந்த ஐந்து வருட கால பகுதியில் நீங்கள் மூன்று மாதமாக இருக்கலாம், ஆறு மாதமாக இருக்கலாம், ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விரும்பிய வகையில் வந்து உங்களுக்கான இந்த நிலையான வைப்புகளை வந்து செய்து கொள்ள முடியும். இதற்காக வருமானமாக வட்டியை வந்து வங்கி உங்களுக்கு தரும். இந்த வட்டி என்பது வந்து ஒரு மிக குறைந்த அளவானதாகத்தான் தற்போது இலங்கையில் காணப்படுது. என்று சொன்னால் வட்டி வீதங்கள் எல்லாமே வந்து தற்போது குறைந்த அளவில் தான் வழங்கப்படுது. கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட அளவுகளுக்கு வந்து தற்போது வட்டி வீதங்கள் வரவில்லை. இனிவரும் காலங்களில் வந்து இந்த வட்டி வீதங்கள் அதிகரிக்குமா என்பது தொடர்பில் வந்து தற்போது எதிர்கூற முடியாத ஒரு நிலைமை தான் காணப்படுது. ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமைகளில் வந்து பன்னிரண்டு வீதங்களுக்கு அதிகமாக வந்து எந்த வங்கியுமே வட்டி வீதங்களை வந்து வழங்கவில்லை. சரி, இப்போ முதலீட்டின் பக்கம் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த முதலீடு என்பது வந்து ஐந்து வருடங்களுக்கு மேற்பட்டதாக இருப்பது தான் எப்போதுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். குறுகிய கால முதலீடுகள் என்பதை விட நீண்டகால முதலீடுகள் என்பது வந்து அதிக லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பது இந்த முதலீட்டின் ஒரு கன்செப்ட். ஆனால் இந்த அதிக காலம் எடுத்து அதிக பணத்தை சம்பாதிப்பதற்கு வந்து மக்களில பெரும்பாலானவர்கள் வந்து விரும்புறதில்லை. இந்த ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. அதாவது நீங்கள் அதிகமான ஆபத்துக்களை எதிர்கொண்டு முதலீடு செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக அதிகமான வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் ஒரு விதிமுறையாக இருக்குது. இதில் ஏமாந்தவர்களும் வந்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். நாங்கள் இதில் என்ன மாதிரியான விடயங்களை தெரிவு செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் வந்து பார்க்கிறது தான் இந்த காணொலியின் மிக முக்கியமான அம்சமே. எல்லாருக்குமே பணத்தை ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் இதில் நிறைய பேருக்கு நான் நிலையான வைப்பின் பக்கம் போவதா இல்லாட்டி முதலீட்டின் பக்கம் போவதா என்பதுதான் குழப்பமான ஒரு விடயமாகவே இருக்குது. இந்த பாதுகாப்பு என்ற ஒரு விடயத்தை கருத்தில் கொள்பவர்கள், அதாவது ரிஸ்க் எடுக்க விரும்பாதவர்கள் எப்பயுமே இந்த நிலையான வைப்பின்ற பக்கம் இருப்பது தான் சிறந்ததாக இருக்கும். என்று சொல்லி சொன்னால் அவர்களால் இந்த பாதுகாப்பற்ற ஒரு விடயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையும் வந்து காணப்படும். அதாவது அவர்கள் போட்ட பணம் இழக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் உடைந்து போவார்கள். எனவேதான் இவ்வாறானவர்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு என்பது வந்து சரிவராத ஒரு விடயம். அவர்கள் எப்போதுமே இந்த நிலையான வைப்பின் பக்கம் நிற்பது வந்து சிறந்தது. அதாவது அவர்களுடைய பணம் எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கும். ஒரு குறைந்தளவான வருமானம் வந்து அவர்களுக்கு வட்டியாக கிடைத்து கொண்டே இருக்கும். இதனால அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து ஏற்பட மாட்டாது. ஆனால் பணவீக்கத்தோடு ஒப்பிடேக்கில் வந்து இந்த வருமானம் என்பது வந்து குறைவானதாகத்தான் இருக்கும். நிறைய பேருக்கு பணவீக்கம் என்ற விடயம் வந்து விளங்குறது இல்லை. பணவீக்கம் என்பது வந்து நீங்கள் ஒரு கடந்த காலத்தில் ஒரு பொருளை வாங்குவதற்கு எவ்வளவு செலவு செய்தீர்களோ அதே பணத்தை கொண்டு இப்போது அந்த பொருளை வந்து கொள்வனவு செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்து காணப்படும். ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னம் ஒரு கிலோ சீனி பத்து ரூபாய்க்கு வேண்டி இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ அதே பத்து ரூபாய்க்கு அந்த ஒரு கிலோ சீனியை வாங்க முடியாது, அது இருநூறு ரூபாயாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பணவீக்கத்தின் வேறுபாட்டோட ஒப்படைக்க இந்த நிலையான வைப்புகளுக்கு கிடைக்கின்ற வட்டி வீதம் என்பது வந்து மிக சாதாரணமானதுதான். இப்போ முதலீட்டுன்ற பக்கம் வருவோம். இந்த முதலீட்டுன்ற பக்கத்தில் பார்க்கல இந்த ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடியவர்கள், அதாவது ஆபத்தை எதிர்நோக்கும் மனநிலை கொண்டவர்கள், தன்னுடைய பணத்தை இழந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் இந்த முதலீட்டின் பக்கம் நிற்பது வந்து சிறந்ததாக இருக்கும். அதாவது அவர்கள் வந்து ஒரு நீண்ட கால நோக்கில வந்து இந்த முதலீடுகளில் ஈடுபட வேண்டும். அவர்கள் ஈடுபடுகின்ற முதலீடுகளை பற்றி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பங்குகளை வாங்குறதாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் விடயங்களாக இருக்கலாம். இப்படியான விடயங்களை வந்து அவர்கள் பணத்தை முதலீடு செய்யும் போது வந்து நீண்ட காலத்தில் அவர்களுக்கு அதிகமான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூறு வீதம் இருக்குது. ஒரு பத்து வீதம் வந்து இது குறைவடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதை உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். சில பேருக்கு வந்து இதில் நட்டங்களும் எதிர்பார்க்கப்படும். ஆனால் நீண்ட காலத்தில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதிகம் பேர் இந்த லாபத்தை தான் பெற்றுக்கொள்வார்கள். இதில் எந்த விதமான மாற்றங்களும் வந்து இல்லை. சரி, இப்போ இந்த நடுத்தர நிலைகளில் இருப்பவர்கள் பற்றி பார்த்துருவோம். அதாவது அதிகமாக பணம் வைத்திருக்காதவர்கள், ஒரு அளவான பணத்தை தான் வைத்திருப்பவர்கள், நிலையான வைப்பின் பக்கம் போவதா இல்லாட்டி முதலீட்டின் பக்கம் போவதா என்ற பிரச்சனை வந்து அவர்களுக்கு இருக்குது. உண்மையிலேயே ஒரு அளவான பணம் வைத்திருப்பவர்கள் வந்து எந்த வகையான தெரிவை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இரண்டு பக்கமுமே அவர்கள் முதலீடு செய்ய வேண்டும். அதாவது பாதுகாப்பானதாக இருக்கிறதுக்கும் ஒரு அளவான தொகையை வந்து முதலீடு செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் அதிக பணம் சம்பாதிப்பதை நோக்கமாக கொண்டு அவர்கள் வந்து முதலீடும் செய்திருக்க வேண்டும். இந்த ரெண்டையும் தெரிவு செய்வது தான் மிக புத்திசாலித்தனமான ஒரு விடயமாக இருக்கும். ஒரு அளவு பணம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைச்சு கொண்டு இந்த ஹை ரிஸ்க் விடயத்திலையும் வந்து ஈடுபடுதல் வேண்டும். என்னட்ட ஒரு அளவாவது பணமாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இந்த நிலையான வைப்புகளையும் வந்து ஒரு அளவான பணத்தை வந்து முதலீடு செய்திருக்க வேண்டும். இப்படி இந்த நிலையான வைப்பு மற்றும் முதலீடு ஆகிய ரெண்டு விடயங்களையும் வந்து உங்களுடைய பணத்தை வந்து வைப்பிலிடும் போது மட்டும்தான் உங்களால் எதிர்காலத்தில் அதிக பணத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பாதுகாப்பு என்ற நோக்கத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு அளவான பணம் தான் கிடைச்சு கொண்டிருக்கும். அதே மாதிரி இழந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதிகமான பணத்தை முதலீடு செய்யக்கல வந்து அதிகப்படியான லாபம் வரும் தான். இருந்தாலும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் வந்து உங்களுடைய எல்லா பணமுமே இழப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. எனவே தான் இந்த புத்திசாலித்தனமான முடிவு அப்படின்னு சொல்லி பார்க்கல நிலையான வைப்பிலையும் ஒரு தொகை பணம் இருக்க வேண்டும், முதலீடுகள்லையும் ஒரு தொகை பணம் இருக்க வேண்டும். முதலீட்டில் உள்ள பணம் வந்து இழக்கப்பட்டாலும் நாங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு இந்த நிலையான வைப்பு வந்து உதவும். இந்த நிலையான வைப்பின் மூலம் நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து காப்பாற்றப்படுவோம். எனவே தான் இந்த ஒரு அளவான பணத்தை கொண்டு நாங்கள் தொடர்ந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி உள்ள மனநிலை உள்ளவர்கள் வந்து நிலையான வைப்பிலேயும் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். எந்த வங்கி அதிகமான வட்டி வீதம் தருகின்றது என்று பார்த்து அந்த வங்கியில வந்து உங்களுடைய பணத்தை நிலையான வைப்பிலையும் போட வேண்டும். அதே மாதிரி இந்த பங்கு சந்தை, நிலங்களை வாங்கி விடுதல் போன்ற செயற்பாடுகளையும் வந்து நீங்கள் ஈடுபடுதல் வேண்டும். இலங்கை இலங்கையில நிலம் வேண்டுதல் என்பது வந்து ஒரு பாரிய அளவான முதலீடு. எனவே தான் அது வந்து அனைவருக்குமே சாத்தியப்படாத ஒன்று. ஆனால் இந்த பங்குச்சந்தை முதலீடு என்பது வந்து உங்கள் எல்லாராலுமே இயலக்கூடிய ஒரு விடயம். நீங்கள் சாதாரணமாக நூறு ரூபாயில் இருந்து கூட உங்களுடைய இந்த பங்குச்சந்தை முதலீட்டை வந்து ஆரம்பிக்க முடியும். இந்த பங்குச்சந்தை தொடர்பில் வந்து நிறைய பேர் ஆர்வம் செலுத்துறதில்லை. ஆனால் இந்த பங்குச்சந்தையில் தொடர்ச்சியாக ஈடுபடுபவர்களிடம் ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் கலந்துரையாடினால் இந்த பங்குச்சந்தை என்பது எவ்வளவு லாபகரமான ஒரு விடயம், நீண்ட காலத்தில் அது உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை கொண்டு வரும் போன்ற விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவேதான் இந்த காணொளி வாயிலாக நான் சொல்ல வருகின்ற விடயம், ஒரு சாதாரணமாக ரெண்டு பக்கமும் நீங்கள் உங்களுடைய பணத்தை போட்டால், அதாவது நிலையான வைப்பிலையும் போட வேண்டும், முதலீட்டிலையும் போட வேண்டும். இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் நீண்ட காலத்தில் அதிக பணத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.